அனைவருக்கும் வணக்கம். சுவாதி நட்சத்திர நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சுவாதி நட்சத்திர நண்பர்கள் அவங்களுடைய சிறப்பு குணநலங்கள் என்ன மற்றும் மறைக்கப்பட்ட ரகசியம் என்ன அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறாங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா இந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. இப்போ துலாம் ராசி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி ஏழாவது ராசிங்க. மற்றும் துலாம் ராசி கூட மூன்று நட்சத்திர நண்பர்கள் பொருந்துவீங்க. அதில் சுவாதி நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம்ங்க. இதில் நான்கு பாதங்கள் இருக்கு. நான்கு பாதங்கள் நண்பர்களுமே வந்து நம்மளுடைய துலாம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. இப்போ சுவாதி நட்சத்திரம் உங்க நான்கு பாதங்கள்காரங்களுக்குமே ராகு பகவான் தான் அதிபதியா வருவாருங்க. சரிங்களா? இப்போ ராகுவுடைய இரண்டாவது நட்சத்திரம் தான் வந்து நம்மளுடைய சுவாதி நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியோட அதிபதி வந்து சுக்கிர பகவான். துலாம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து நாராயண பெருமான்ங்க. மற்றும் உங்களுடைய நட்சத்திர நட்சத்திரநாதன் வந்து நம்மளுடைய ராகு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்க வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து சிவபெருமானுங்க. உங்களால முடியும் அப்படின்னா ஒவ்வொரு வார திங்கட்கிழமையும் காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்க ரெகுலரா ஒவ்வொரு வாரமும் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நடக்க வேண்டிய நிறைய நல்ல விஷயங்கள் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாகவே ஏற்படுங்க. இப்போ சுவாதி நட்சத்திரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசியில வந்து ரொம்பவே பிரகாசமான ஒரு அற்புதமான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. இப்போ சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் வந்து எப்பவுமே வந்து அன்பு மனம் மற்றும் இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பீங்க. நீங்க எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரிங்க. இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு சில சமயத்துல கோபமா இருக்கீங்க அப்படின்னாலும் இப்போ மற்றவங்க வந்து உங்ககிட்ட அந்த சமயத்துல வந்து எங்களுக்கு வந்து உதவி அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா உங்களுடைய கோபம் அனைத்துமே மறந்துடுவீங்க. மறந்துட்டு நீங்க மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்வதில் வந்து வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டிப்பாகவே சொல்லாங்க. அதே மாதிரி மற்றவர்களை வந்து வசீகரப்படுத்தும் தன்மை கொண்டவர்கள் இந்த சுவாதி நட்சத்திர நண்பர்கள். அது எப்படின்னா உங்களுடைய அழகு அந்த அளவுக்கு இருக்குங்க. நீங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நீங்க வந்து யாருமே எதுவுமே செய்ய மாட்டீங்க. உங்களுடைய அழகுல வந்து எல்லாருமே தானா மயங்குவாங்க. அதுதான் உங்களுடைய ஒரு தன்மை அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லாங்க. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திர நண்பர்கள் ரொம்பவே சுறுசுறுப்பாக காணப்படுவீங்க. இப்போ உங்களை வந்து ஒரு மிட் நைட்ல எழுப்பி ஒரு சின்ன வேலை செய்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா அனுப்புனாங்க அப்படின்னா கூட அடுத்த நொடி பொழுது நீங்கள் வந்து சோர்வு காட்டாம அல்லது நீங்கள் ரொம்ப லேசினஸாக இல்லாமல் டக்குன்னு சொல்லிட்டு எழுந்து போயிட்டு அந்த வேலையை நல்லபடியாக முடிச்சுட்டு வந்துடுவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தன்மை அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு வந்து நிறைய துறையில் இருக்கக்கூடிய புக்ஸுகளை வந்து படிக்கணும், அதாவது புத்தகங்கள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் வந்து மிக அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி இப்போ ம நீங்கள் இந்த புக்ஸ் நிறைய படிக்கிறதுனாலே வந்து உங்களுக்கு நிறைய துறையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது தெரியாத நபர்களோ கூட உங்ககிட்ட வந்து ஒரு உதவி, அதாவது இந்த எனக்கு இந்த துறையில் வந்து இந்த விஷயம் தெரியல அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஏ டு இசட் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி அனுப்புவீங்க. அவங்க வந்து இனிமேல் யார்கிட்டையுமே வந்து அதை பற்றி டவுட்டே கேட்காத அளவுக்கு அவ்வளோ தன்மையாக வந்து அவங்களுடைய கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லி அனுப்புவீங்க. இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு நல்ல துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ நீங்கள் எவ்வளோதான் வந்து புக்ஸ் வந்து எல்லா துறையில் வந்து தேர்வு பெற்றவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் நூறு சதவீதம் வந்து நீங்கள் வந்து யாருக்கிட்டையுமே வந்து அந்த பார்ஷியாலிட்டி காட்ட மாட்டீங்க. அதாவது அந்த திமிரு கெத்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. எப்போவுமே நீங்கள் வந்து சாஃப்டாக நல்லபடியாக தான் இருப்பீங்க. அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லைங்களா, எல்லாமே தெரிஞ்சவங்க அமைதியாக இருப்பாங்க, ஒன்றுமே தெரியாதவங்க அமைதியாக இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்றதுனாலே நீங்கள் வந்து ரொம்பவே அமைதியாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை வந்து ரொம்பவே அதிகங்க. உங்களுக்கு சந்தோஷம் வந்தாலும் சரி அல்லது துக்கம் வந்தாலும் சரி, நீங்கள் வந்து கடவுளில் தான் வழிபடுவீங்க. அல்லது உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, அடிக்கடி வந்து கோயிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வருவீங்க. இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் வந்து எப்பவுமே பூர்வ பூர்வமாக இருக்குங்க. உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியம் செய்தீங்க அப்படின்னாலும் அதில் வந்து தெய்வ அனுகூலம் வந்து உங்களுக்கு வந்து பூர்ணமாக கிடைப்பது வந்து உறுதி அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக சொல்லாங்க. அதே மாதிரி உதவின்னு சொல்லிட்டு வரும்போது இப்போ உதாரணத்துக்கு உங்ககிட்ட வந்து ஒரு பத்து ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து யாரோ வந்து சரி நான் வந்து சாப்பிட்டு ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சுங்க, என்கிட்ட பணமே இல்லை, உங்களால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த நொடி பொழுது யோசிக்காமல் உங்களுக்கு இருக்கோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிக்க மாட்டீங்க. அவங்க கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிடுவீங்க. இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் அவசரப்பட்டு முடிவு எடுத்துக்க மாட்டீங்க. பொறுமையாக யோசிச்சுட்டு எல்லாமே வந்து எடை போட்டுட்டு, ஏன்னா சுவாதி நட்சத்திரம் அப்படின்றது துலாம் ராசி கூட பொருந்தக்கூடிய காரணத்தினால துலாம் ராசினர் அப்படின்றது உங்களுடைய சிம்பிள் வந்து எடைங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நல்லபடியாக யோசிச்சுட்டு, ஓகே இந்த விஷயத்த நம்ம எடுத்தோம் அப்படின்னா இதில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இந்த இந்த பிரச்சனைகள் வந்தது அப்படின்னாலும் நம்ம இந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளியராக வந்து ஒரு பிக்சர் வந்து போட்டுட்டு அதன் பிறகு தான் வந்து நீங்கள் அந்த விஷயத்தில் வந்து ஈடுபடுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஈடுபட்ட விஷயத்துலேருந்து வெற்றி கொள்வதற்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு மிக அதிகமாகவே ஏற்படுங்க. உங்களுக்கு எப்பவுமே வந்து அரசாங்கத்தில் வந்து உயர் உயர் அதிகாரி பதவியில் இருக்கிறவங்களுடைய நட்பு என்றைக்குமே இருந்துகிட்டு இருக்குங்க. அதனால் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்பட்டு இருந்திருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, ஒழுக்கம் வந்து என்றைக்குமே தவற மாட்டீங்க. அதாவது இப்போ ஒரு சில சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் கரெக்டாக இல்லாமல் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் மட்டும்தான் வந்து அந்த சுச்சுவேஷன் வந்து சரியாகும் அப்படின்னாலும் நீங்கள் அதெல்லாம் ஒரு பொழுதும் வந்து நீங்கள் வந்து ஒழுக்கம் தக தவறவே மாட்டீங்க. பரவாயில்ல, எனக்கு இந்த பிரச்சனை வந்து நீடிக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, நான் என்றைக்குமே வந்து நேர்மை நியாயம் நீதிமையாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒழுக்கமாக தான் இருப்பீங்க. உங்களில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜாக வேலை செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து அட்வொகேட்டாக வேலை செய்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு வேலையை வந்து கையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து எந்த காரணத்தை கொண்டு எவ்வளோ தடங்கள் வந்தாலும் சரிங்க, அதெல்லாம் பெரிதும் பொருட்படுத்தாமல் நீங்கள் ஈஸியாக அந்த வேலையை வந்து முடிச்சிருவீங்க. அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ ஒரு இடத்துல வந்து நிறைய பேர் கூடியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து எப்பவுமே நீங்கள் தனியாக தெரிவிங்க. இந்த யூனிக்னஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்கள வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. இப்போ ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த பதினஞ்சு பேரில் நீங்கள் யார் அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து உங்களுடைய அந்த பாடி லாங்குவேஜை வச்சும் ப்ளஸ் உங்களுடைய பேச்சு திறமையை வச்சு வந்து கண்டிப்பாகவே கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு நல்ல விஷயங்க. இப்போ நீங்கள் எப்பவுமே வந்து நீதி, நேர்மை இதுக்கு என்றைக்குமே முக்கியத்துவம் கொடுத்துட்டு அதன் வழியில் மட்டும்தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நடை நினைப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் நினச்ச மாதிரி நீங்கள் நீதி, நியாயம் அந்த வழியில் மட்டும்தான் போவீங்க. இப்போது மற்றவர்கள் சொல்லும் கருத்துக்களை வந்து அப்படியே ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. அதில் வந்து நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லிட்டு ஆராய்ந்து பார்த்துட்டு ஓகே இவங்க சொல்கிறது இந்த விஷயம் நல்ல விஷயமா இருக்குது, இதை நம்ம ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏற்றுப்பீங்க. அடுத்தது இப்போது எங்கே எப்போவா இருந்தாலும் சரிங்க சுதந்திரமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. உங்களுடைய சுதந்திரத்தில் யாருன்னா தலையிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது பிடிக்காது. ஆனால் அதே சமயம் நீங்கள் கோவப்படவும் மாட்டீங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சாஃப்டாகவே அவங்கக்கிட்ட பேசிட்டு இந்த மாதிரி வந்து என்னுடைய சுதந்திரத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளியராகவே தெரியப்படுத்துவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சாஃப்ட் நேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ கலைகளை ரசிப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்வம் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இப்போ நெருக்கடியான சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டது அப்படின்னாலும் மன உறுதியோடு வந்து இருப்பீங்க. எந்த காரணத்துக்கு கொண்டும் உங்களுடைய மன தைரியத்தை வந்து என்றைக்குமே நீங்கள் வந்து இழக்க மாட்டீங்க. அதே மாதிரி தன்மானத்திற்கும் சுயமரியாதைக்கும் என்றைக்குமே முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இப்போ உங்களுடைய தன்மானத்திற்கு எதனா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல ஃபஸ்ட்டு இருக்கவே மாட்டீங்க. அந்த இடத்த விட்டு அமைதியாக விலகி வந்துடுவீங்க. அதே மாதிரி எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பேசியே சமாளிச்சிருவீங்க. இது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு திருமணம் ஆயிட்டு இருந்தது அப்படின்னா மனைவி மற்றும் பிள்ளைகளிடம் வந்து அதிகமான அன்பை வந்து செலுத்துவீங்க. இப்போ பெரியவர்களிடமும் வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை வந்து ரொம்பவே அதிகமாக கொடுப்பீங்க. அவங்க வந்து உங்களை இன்கேஸ் என்னதான் இன்சல்ட் பண்ணாலும் சரிங்க, ஒரு சில பெரியவர்கள் என்னதான் இன்சல்ட் பண்ணாங்க அப்படின்னாலும் நீங்கள் ஒரு பொழுதும் வந்து அவங்கள எதிர்த்து பேச மாட்டீங்க. அவங்க சொல்கிறது சைலண்ட்டாக கேட்டுட்டு நீங்கள் பாட்டுன்னு அமைதியாக வந்துடுவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போது உங்களுக்கு வயதே ஆயிடுச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த விளையாட்டு குணம் வந்து என்றைக்குமே இருக்குங்க. அந்த சிறு பிள்ளைகள் குணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்றைக்குமே வந்து விளையாட்டுத்தனமாக தான் இருப்பீங்க. அதே மாதிரி ஆக்டிவாகவும் இருப்பதுக்கு வந்து நூறு சதவீதம் வாய்ப்புகள் நம்மளுடைய சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. இப்போ குழந்தைகளோட அதிகமாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுவீங்க. அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து கவர்ந்து விடுவீர்கள். இப்போ மற்றவங்க கிட்ட வந்து அந்த குழந்தைங்க போயிட்டு விளையாடல அப்படின்னாலும் உங்க பார்த்தாங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல இருப்புத்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுடைய பிள்ளைகளோட முன்னேற்றத்திற்காக நீங்கள் வந்து இரவும் பகலும் உழைப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி அவங்க எந்த அளவுக்கு வந்து நல்ல விஷயங்கள் ஆசைப்படுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அனைத்து நல்ல விஷயங்களுமே செய்து கொடுப்பீங்க. அது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுடைய உறவினர்கள் மீது வந்து நீங்கள் வந்து அளவு கடந்த அன்பு வச்சிருப்பீங்க. அதே மாதிரி சுவையான உணவுகள், அது சைவமாக இருந்தாலும் சரி அல்லது அசைவமாக இருந்தாலும் சரிங்க, அதை வந்து அதிகமாகவே சுவைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விருப்பம் காட்டுவீங்க. இப்போ உங்களுடைய சுதந்திரத்தில் வந்து வெளி நபர்கள் யாருன்னா தலையிட்டாங்க அப்படின்னா அதை ஒரு பொழுதும் நீங்கள் வந்து அனு அனுமதிக்க மாட்டீங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுவாதி நட்சத்திர நண்பர்களுடைய பொது குணநலங்கள்ங்க. இப்போ ஒவ்வொரு பாத நண்பர்களுக்கும் தனித்தனியான குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாங்க. இப்போ முதல் பாதம், முதல் பாதத்துடைய நட்சத்திர அதிபதி ராகு பகவான், ராசி அதிபதி சுக்கிர பகவான் மற்றும் நவம்ச அதிபதி வந்து குரு பகவானுங்க. இப்போ சுவாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தால் நீங்கள் வந்து மன உறுதி மிக்கவர்களாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் துணிச்சலோடு செயல்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அறிவு கூர்மை மிக்கவர்களாக இருப்பீங்க. நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆறீங்க அப்படின்னாலும் அந்த விஷயத்தில் வந்து நல்லது கெட்டது எல்லாமே ஆராய்ஞ்சு பார்த்துட்டு ஓகே நம்ம இந்த விஷயத்தை இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு பாதிப்பும் யாருக்குமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தெளிவாக ஒரு பர்ஃபெக்டான பிளானிங் பண்ணிட்டு அதன் பிறகு தான் அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து ஈடுபடுவீங்க. அதே மாதிரி எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா கனவு உலகத்தில் வந்து மிதந்துக்கிட்டே இருப்பீங்க. நம்ம வந்து ஃப்யூச்சரில் இந்த மாதிரிலாம் இருக்கணும், அந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு தகுந்த மாதிரி ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. நீங்கள் ஒரு ஸ்டேஜில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி லைஃப் வந்து நல்லபடியாக லக்ஸுரியஸ் லைஃப் வாழ்வதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாகவே ஏற்படுங்க. இப்போது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மனிதர்களுடைய நட்பு வந்து உங்களுக்கு என்றைக்குமே இருந்துகிட்டு இருக்குங்க. சரிங்களா? உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே வந்து ஒரு பெரிய அரசியல்வாதியாக இருக்கட்டும் அல்லது கவர்மெண்ட் அரசாங்கத்தில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கவங்களுடைய நட்பு வந்து உங்களுக்கு என்றைக்குமே இருந்துகிட்டு இருக்குங்க. இப்போ நிறைய படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆர்வம் மிக அதிகமாகவே இருக்குங்க. நீங்கள் வந்து பல பட்டங்களை வந்து பெற்றவர்களாக இருந்திருப்பீங்க. அதாவது நீங்கள் படிக்கும் வயதிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பட்டங்களை வந்து நீங்கள் பெற்றோர்களாக இருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோதான் படித்தாலும் சரி கொஞ்சம் கூட வந்து இந்த கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது கர்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் இல்லைங்களா, அது இல்லாதவர்களாக ரொம்பவே வந்து எளிமையாக இருப்பீங்க. அது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக தான் வாழ பார்ப்பீங்க. உங்களுடைய எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து ஒரு ரொம்ப அக்ரெசிவான அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே காமிச்சிக்க மாட்டீங்க. ரொம்பவே எளிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரொம்பவே எளிமையாக தான் இருப்பீங்க. இப்போ சிறி சிறியவர்களிடம் வந்து மரியாதை ரொம்பவே அதிகமாக கொடுப்பீங்க. பெரியவர்களுக்கும் ரொம்ப அதிகமான மரியாதை கொடுப்பீங்க. நீங்கள் வந்து பாகுபாடு அப்படின்றது என்றைக்குமே காட்ட மாட்டீங்க. இப்போ யாருன்னா உங்ககிட்ட வந்து உதவின்னு சொல்லிட்டு கேட்டு வந்தாங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கையில் என்ன இருக்கோ அந்த விஷயங்களை வந்து செய்வீங்க. அது மாதிரி பண உதவின்னு கேட்டு வந்தாலும் உங்ககிட்ட இருக்கின்ற பணத்தை வந்து கொடுத்துட்டு அவங்களுக்கு உதவி செய்வீங்க. ஆன்மீகத்தில் உங்களுக்கு அதிக ஈடுபாடு வந்து இருக்குங்க. அதே மாதிரி விவாதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுச்சு அப்படின்னா வெற்றி கொள்வது நீங்களாக தாங்க இருப்பீங்க. நீங்கள் எப்பேற்பட்டாது ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல வழியில் மட்டும்தான் போவீங்க. எப்பேற்பாடுபட்டாது வந்து நீங்கள் ஒரு விவாதம் வந்துடுச்சு அப்படின்னாலே நூறு சதவீதம் வெற்றி வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நம்ம ஆல்ரெடி இந்த பதிவில் சொன்ன மாதிரி உங்களில் ஒரு சிலர் வந்து அட்வொகேட்டாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு வாக்குன்னு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாக்கை வந்து எப்பேற்பட்டாவது காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே துடிப்பாக இருப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுத்த வாக்கையும் வந்து கண்டிப்பாகவே காப்பாற்றி விடுவீங்க. அதே மாதிரி தன்மானத்திற்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருப்பீங்க இந்த சுவாதி நட்சத்திரம் முதல் பாதத்து நண்பர்கள். அடுத்தது சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதம், நட்சத்திர அதிபதி ராகு பகவான், ராசி அதிபதி சுக்கிர பகவான் மற்றும் நவம்ச அதிபதி சனீஸ்வரர் பகவானுங்க. இப்போ சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீதிக்கும் நேர்மைக்கும் மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருப்பீங்க. அனைவரிடம் எந்த ஒரு பேதமும் பாராமல் அன்பு செலுத்துவதில் மிக்க வல்லுநர்களாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுடைய நடைமுறை மற்றும் அணுகுமுறை இருக்கு இல்லைங்களா, மற்றவர்களை விட வந்து பார்த்தீங்கன்னா மாறுபட்டு இருக்கும். அதாவது இந்த யூனிக்னஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் இருப்பீங்க. அதனால வந்து எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும் சரி, அதற்கு நடுவில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களை ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கக்கூடிய வகையில் வந்து உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இது அனைத்துமே நல்ல விதமாக தான் உங்களுக்கு வந்து ரிஃப்ட் ஆகும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது நூறு சதவீதம் கிடையாதுங்க. அதே மாதிரி தெய்வ பக்தி அதிகமாக இருக்கவங்களா நீங்கள் இருப்பீங்க. எந்த செயல் செய்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து அதில் வந்து உங்களுக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் என்றைக்குமே இருக்குங்க. அதன் மூலமாக வந்து நீங்கள் கையில் எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்துலையுமே வந்து வெற்றி பெறுவது வந்து நூறு சதவீதம் உறுதிங்க. அதே மாதிரி இப்போது தாய் மற்றும் தந்தை அவங்கள வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக பார்த்துப்பீங்க. அவங்களுக்கு எந்த ஒரு குறையும் வராத அளவுக்கு நல்லபடியாக வந்து வச்சு பார்த்துப்பீங்க. அதே மாதிரி மனசாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இப்போ ஒரு விஷயம் வந்து உங்களுடைய மனசாட்சிக்கு எதிர்மாறாக நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்துல நீங்கள் இன்வால்வே ஆக மாட்டீங்க. இப்போ உடன்பிறப்புகள் உங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா அவங்களிடம் வந்து அன்பு ரொம்பவே அதிகமாக செலுத்துவீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. எதிரிகளை வந்து எ எளிதாக அடையாளம் கண்டுகொள்வீர்கள். அதாவது உங்ககிட்ட இருக்க திறமை என்னன்னா உங்களுடைய பேச்சு திறமையை வச்சுக்கிட்டே ஓகே இவங்க வந்து நமக்கு ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது, நடிக்கிறாங்க, இவங்க நமக்கு எனிமி தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளியராக அவங்க அவங்கள வந்து ஈஸியாக பண்ணி கண்டுபிடிச்சிருவீங்க. நெக்ஸ்ட் விளையாட்டுகளில் கலந்து கொண்டு வெற்றியும் அதிகமாகவே பெறுவீங்க. அது உங்களுக்கு இருக்கக்கூடிய மற்றொரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ யாருன்னா வந்து தவறு செய்தாங்க அப்படின்னா அவங்கள எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் தண்டிப்பதில் தயங்கவே மாட்டீங்க. அவங்க வந்து உங்களுடைய உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது சமூகத்தில் வந்து ஒரு பெரிய நபராக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் மற்றவங்களை பற்றிலாம் யோசிக்கவே மாட்டீங்க. அந்த சமயத்தில் உங்களுக்கு வந்து ஓகே அவங்க செய்தது தவறுன்னு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா அடுத்த நொடி பொழுது தண்டிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்தது சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம், நட்சத்திர அதிபதி ராகு பகவான், ராசி அதிபதி சுக்கிர பகவான் மற்றும் நவம்ச அதிபதி சனீஸ்வரர் பகவான்ங்க. இப்போ நீங்கள் குடும்ப நேர இப்போ குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையுமே வந்து அன்பு வந்து ரொம்பவே அதிகமாக கொண்டவர்களாக இருப்பீங்க. இப்போ மற்றவர்கள் எப்படி இருந்தாலும் சரிங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே மாட்டீங்க. ஆனால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்க என்றைக்குமே வந்து ஒழுக்கம், நேர்மை, நீதியுடன் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஒட்டியும் பேசுவீங்க. அதே சமயம் வந்து நல்லபடியாக வந்து ஒரு விஷயம் வந்து கரெக்டான விஷயம் இல்லை அப்படின்னா அதை வந்து பிரித்து விட்டும் பேசுவதில் வந்து வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாகவே சொல்லாங்க. அடிக்கடி உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாகவே ஏற்படுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தரத்தை வந்து உயர்த்துங்க. சரிங்களா? இப்போ ஒரு சிலர் வந்து ஜாப்க்காக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க.
நீங்கள் ஒரு செட் ஆஃப் ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை விட வந்து ரொம்ப சிறந்த ஒரு வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக நம்ம சொன்னதுங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் எந்த மாதிரிலாம் வரும் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட், இப்போ விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்வதில் நீங்கள் ஆர்வம் வந்து ரொம்பவே அதிகமாக காட்டுவீங்க. மற்றவர்கள் செய்த உதவியை வந்து என்றைக்குமே நீங்கள் வந்து மறக்க மாட்டீங்க. அதுக்கு பிரதிபலனாக வந்து நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அவங்க வந்து எந்த ஒரு உதவி கேட்டாங்க அப்படின்னாலும் இனிமேல் எப்பவுமே நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மற்றவங்க உதவி செய்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து என்றைக்குமே வந்து நன்றி கடனோடு இருப்பீங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அதாவது நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அதில் வந்து போட்டா போட்டி இருந்தது அப்படின்னா தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணுவீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த போட்டா போட்டியில் வந்து என்றைக்குமே வின் பண்ணதில் நீங்கள் தான் வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போது வாழ்க்கையில் செட்டில் ஆகணும், அதுக்கப்புறம் தான் திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து நீங்கள் வந்து ரொம்பவே வந்து ஒரு கரெக்டான முடிவோடு இருப்பீங்க. நெக்ஸ்ட் சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் நண்பர்கள், நட்சத்திர அதிபதி ராகு பகவான், ராசி அதிபதி சுக்கிர பகவான் மற்றும் நவாம்ச அதிபதி குரு பகவான். இப்போ உறவினர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அளவுக்கு அதிகமான அன்பு வந்து வச்சிருந்துருப்பீங்க. அதே மாதிரி தாயிடம் வந்து மிக அளவுக்கு அதிகமான பாசம் வந்து வச்சுட்டு இருப்பீங்க. இப்போ குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்பவே நிறைய நல்ல விஷயங்கள் வந்து செய்து கொடுப்பீங்க. அவங்க இன்கேஸ் உங்களுடைய சக்திக்கு மீறி அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படின்னாலும் அதற்கு நீங்கள் வந்து ரொம்பவே அயராது பாடுபட்டு அவங்க கேட்குற நல்ல விஷயங்கள் அனைத்துமே வந்து பண்ணி கொடுப்பீங்க. இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்க. இப்போ மற்றவர்கள் கிட்ட வந்து அதிகமான உரிமை வந்து கொள்வீர்கள். இப்போ மற்றவர்கள் என்ன சொன்னாலும் சரிங்க, நீங்கள் நினைக்கிறதான் சரி அப்படின்ற மாதிரி ஒரு பிடிவாத பிடிவாத குணம் உங்களுக்கு வந்து எப்பவுமே இருந்துகிட்டு இருக்குங்க. அதே மாதிரி ஆடம்பரமாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து விருப்பம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. தெய்வ பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் வந்து முதல் நபராக இருப்பீங்க அங்கே போயிட்டு நிற்பதில். அதாவது ஒரு தெய்வீக பணிகள் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் முன்னாடி நிற்பீங்க. இதுதான் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய மற்றொரு தன்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுடைய குடும்பத்துக்காக வந்து எதிர்காலத்தில் வந்து சொத்து வந்து அதிகமாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டும் பகலும் வந்து அயராது உழைப்பீர்கள். அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய குடும்பத்தாருடைய நலனுக்காக வந்து நீங்கள் வந்து சொத்து வந்து மிக அதிகமாகவே சேர்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ தன்னை யாருமே வந்து சரியாக புரிஞ்சு கொள்ளவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து ஆதங்கப்படுவதும் உண்டுங்க. இப்போ வீடு நிறைய விருந்தினர்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு சிலர் அதிகமாக வந்து உழைக்காமலேயே வந்து பார்த்தீங்கன்னா, உங்களை சிலர் அதிகமாக உழைக்காமலேயே பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஆனால் அது வந்து கொஞ்சம் வந்து கடினமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அடிக்கடி வந்து ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதில் நீங்கள் விருப்பம் அதிகமாக காட்டுவீங்க. ஓகேங்களா? ஓகே சுவாதி நட்சத்திர நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம வந்து துலாம் ராசி கூட பொருந்தக்கூடிய சுவாதி நட்சத்திரம் நான்கு பாதங்கள் நண்பர்களுக்குமே அவங்களுடைய பொது குணநலங்கள் என்ன மற்றும் தனித்தனியாக வந்து ஒவ்வொரு பாதங்கக்காரங்களுடையும் லைஃப் ஹிஸ்டரி எப்படி இருக்கும் அப்படின்ற தகவல் தெரியப்படுத்தியிருக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம் சுவாதி நட்சத்திர நண்பர்களே. Thank you.